Hi hello friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ பிரணவ் சில்க்ஸுங்க. இந்த ஷாப்பிங்கை லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம சேலம் இளம்பிள்ளையில் சாந்தி ஸ்டுடியோவுக்கு நேராக ஆப்போசிட் தான் இருக்குங்க. இது வந்து ஒரு ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ஷாப் தாங்க. இவங்க வந்து ஆன் மேனுஃபேக்சரிங் யூனிட்டும் வச்சுருக்காங்க. நம்ம ஸ்ரீ பிரணவ் சில்கில் வந்து இப்போது பொங்கல் ஆஃபர் கூட ஒன்று போயிட்டுருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போகும்போது நம்ம சேனல் நேம் சொல்லிடுச்சுன்னா சேலம் இளம்பிள்ளை ஃபேமஸ் பூந்தமிழ் சாரீ வந்து உங்களுக்கு 3 பீஸ் வெறும் 1000 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் போகும்போது நம்ம சேனல் நேம் சொல்லணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம்ப்பா, உங்கள் ஷாப் பற்றி சொல்லுப்பா.
அக்கா, எங்கள் ஷாப் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பிரணவ் சில்க்ஸுங்க்கா. எங்கே
சரிங்க.
லொக்கேட் ஆகிருக்குங்கன்னா Salem main road, Elampillai, Shanthi studio ஆப்போசிட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்கக்கா.
ஓகேங்க.
ஓகேங்க
என்னென்ன சாரீஸ் வச்சுருக்கீங்க?
அக்கா, நம்மக்கிட்ட எல்லா வகையான சாரீ இருக்குங்கக்கா. Soft cotton, cotton by cotton, all self, cotton type, எல்லா வகையான சாரீ நம்மக்கிட்ட இருக்குங்கக்கா.
சரிங்க. ஓகேங்க. பொங்கலுக்கு ஏதாவது ஆஃபர் போட்டிருக்கீங்களா?
ஆஃபர் போட்டிருக்கோங்க்கா. 3 சாரீ 1000 ரூபான்ட்டு பூந்தமிழ் சாரின்னு சொல்லி பூந்தமிழ் சாரீ ஆஃபர் போட்டிருக்குங்கக்கா.
பூந்தமிழ் சாரி. ஓகேங்க. ஓகேங்க. இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கலாங்களா?
பார்த்துக்கலாங்க்கா.
ம்.
இது என்ன சாரீங்க?
அக்கா, இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீங்கக்கா.
காட்டன்.
சில்க் காட்டனும்பாங்க இது.
சரிங்க.
சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா 100% மசரைஸ் ஒட்டி இருக்குங்கக்கா.
மஸ்ரைஸ். ஓகே.
சரிங்களாங்க்கா?
மர்ஸ்டைஸ்ட் காட்டனா?
ஓகே.
ஓகே ஓகேங்க.
மசரைஸ் காட்டன் இது வந்து ஆமாங்க்கா, பிங்க் ஜரி கொடுத்துருக்குங்கக்கா.
பிங்க் ஜரி கொடுத்துருக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா பல்லுங்கக்கா.
சரிங்க.
ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடும்.
இது ப்ளவுஸு, இது ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துருங்கக்கா.
ஓகே.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புட்டா பார்த்தீங்கன்னா பிங்க் ஜரிகள் வந்துடும் உங்களுக்கு.
சரிங்க.
இதில் கலர்ஸ் கலர்ஸ் இருக்குங்க சார் அக்கா, அதுவும் பார்க்கலாங்க்கா.
கலர்ஸ் இருக்கா? சரிங்க.
இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 40+ கலர் வந்துருங்கக்கா.
கலர்ஸுங்க
40+ கலர்ஸ் இருக்குது.
40+.
ஓகே ஓகேங்க.
40+ டிசைனும் நம்மக்கிட்ட இருக்குங்கக்கா.
ம்.
இதனோட ப்ரைஸ் என்னங்க?
ஓகே, இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 725ங்கக்கா.
725.
ஆமாங்கக்கா. கலர்ஸ் பாருங்கக்கா, நம்ம 40+ கலர்ஸ் வந்துருங்கக்கா நம்மக்கிட்ட.
ஓகேங்க.
40 கலர்ஸ், 40 டிசைன்ஸ் இல்லைங்களா?
40 டிசைன்ஸ் இருக்குங்கக்கா. கலர்ஸ் நம்ம எல்லாமே ஃப்ரூட் சார்ட்டாக இருக்குங்கக்கா எல்லாமே.
சரிங்க. கீழே.
இங்கே ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கா?
அக்கா, ஆன்லைன் பர்ச்சேஸ் நம்ம ஒரு சாரினா கூட நம்ம கொரியர் பண்ணிக்கலாம்க்கா.
சரிங்க.
கீழே நம்ம ஷாப் நம்பர் இருக்குது, அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கால் பண்ணால் போதும். ஓகேங்க.
ஓகே.
சரிங்க. ஓகேங்க.
இது வந்து ஒரு டிஷ்யூ ஆல் செல்ஃப் சாரீங்க. கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. Baby pink with royal blue கலரில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதிலும் வந்து உங்களுக்கு ஒரு 40+ கலர்ஸ் வச்சுருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 1499 ருபீஸ் வருதுங்க. 1499 ரூபாங்க. கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், சூப்பரான கலர்ஸில் தான் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு சாஃப்டி சில்க் சாரீ தாங்க. கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு மிட்டாய் பிங்க் வித் ராயல் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மீனா புட்டா தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பல்லு தான் சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக தான் கொடுத்துருக்கு. கைக்கு மட்டும் பார்டர் இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 1600 ருபீஸ் வருதுங்க. இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கு. இந்த சாரியில் வந்து நிறைய சூப்பர் சூப்பரான கலர்ஸ் வச்சுருக்காங்க. கலர்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்லி எல்லாமே வந்து ராயல் ப்ளூ கலரில் தான் கொடுத்துருக்காங்க. இதோட பல்லு எல்லாம், பல்லும் ப்ளவுஸும் பார்டர் எல்லாமே வந்து ஒரே மாதிரி கலரில் தான் கொடுத்துருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மஸ்டர்ட் வித் பிங்க் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நிறைய புது புது கலர் காம்பினேஷனில் வந்திருக்குங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த சாரீ வந்து உங்களுக்கு சாஃப்டி சில்க் மாதிரியே வந்து சாஃப்டி காட்டன் சாரீங்க. கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. எல்லாமே வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ஸில் தான் மோஸ்ட்லி இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் இருக்குங்க. இதில் வந்து காப்பர் ஜெரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆல் செல்ஃப் புட்டா கொடுத்துருக்குங்க. இந்த சாரியில் வந்து பார்டர்லெஸ்ஸும் இருக்குது, பார்டர் இருக்கிற மாதிரியும் இருக்குங்க. இந்த சாரீ பாருங்கள், சூப்பராக இருக்குது கலரு. பாருங்கள், சூப்பர் சூப்பரான கலர்ஸில் வச்சுருக்காங்க.
இந்த சாரிலும் வந்து உங்களுக்கு 40+ கலர்ஸ் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து 850 ருபீஸ் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறதும் வந்து சாஃப்ட் சில்க் சாரீ தாங்க. இதுவும் கான்ட்ராஸ்ட் கலர்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நேவி ப்ளூ வித் மெரூன் கலரில் காப்பர் ஜெரி கொடுத்துருக்குங்க. சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் பிளெயினாக தான் கொடுத்துருக்கு. சாரீ ஆல் ஓவர் வந்து இந்த மாதிரி டிசைன் தாங்க. இது வந்து உங்களுக்கு நீம் ஜெரின்னு சொல்கிறாங்க. இந்த சாரீஸ்லேயே வந்து உங்களுக்கு பிங்க் ஜெரியும் இருக்குங்க. பாருங்கள், கலர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். 850 ருபீஸ் வருதுங்க இதோட எல்லாம் ப்ரைஸு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து நெகமம் காட்டன் இல்லைன்னா கோவை காட்டன்னு சொல்லுவாங்க இந்த சாரீக்கு. இதுவும் வந்து கான்ட்ராஸ்ட் கலர்லான சாரீஸ் தாங்க. பியூர் காட்டன் தாங்க. இந்த சாரியும் வந்து உங்களுக்கு 20+ கலர்ஸில் அவைலபிள் தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 850 ருபீஸ் மட்டும்தான் வருதுங்க. இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஆஃபீஸ் வேர்க்கு, டீச்சர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் தாங்க, நிறையா இருக்குது பாருங்கள். அதில் கலர்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்கள். இதுவும் வந்து உங்களுக்கு நெகமம் காட்டன் சாரீ தாங்க. இதில் வந்து இந்த மாதிரி கலர்ஸில் தான் இருக்குங்க. கொஞ்சம் லைட்டான கலர்ஸில் சூப்பரான சாரீஸ் தாங்க. சாரீ ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி லைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்குங்க. பல்லு வந்து இந்த மாதிரி தான் இருக்குது.
ப்ளவுஸ் வந்து பிளெயினாக தான் கொடுத்துருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வெறும் 500 ருபீஸ் மட்டும்தான் வருதுங்க. அதிலும் வந்து உங்களுக்கு கலர்ஸ் நிறையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் சூப்பரான கலர்ஸில் வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இங்கே கீழே இருக்கிற நம்பரில் வந்து கூப்பிட்டுட்டு நீங்கள் வாட்ஸ்அப் வீடியோ காலிங் மூலமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த கலர் காம்பினேஷன் எல்லாம் சூப்பராக கொடுத்துருக்கு பாருங்கள். எல்லோ வித் ஒரு பர்பிள் கலரில். இதிலும் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து சாஃப்டி சில்க்லேயே வந்து டிஜிட்டல் பிரிண்டட் சாரீ தான் பார்க்க போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பரான ஒரு சாரீ தாங்க இது. டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு பீகாக் டிசைன் மாதிரி சாரீக்குள்ளே கொடுத்துருக்குங்க. சூப்பர்னு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது வந்து ப்ளவுஸுங்க. பல்லும் ப்ளவுஸும் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்குங்க. பாருங்கள், சாரீ டிசைன் பாருங்கள், அழகாக இருக்குது. சூப்பர்னு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இதுதான் சாரியோட ப்ளவுஸுங்க. பாருங்கள், பல்லுவும் வந்து சேமாக தான் இருக்குங்க. பல்லுவில் டசல் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியிலும் வந்து உங்களுக்கு கலர்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த சாரீ கலரெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 1000 ருபீஸ் வருதுங்க, 1000 ரூபாய்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து லினன் காட்டன் சாரீங்க. சாரீ பார்டர் பாருங்கள், ஒரு டபுள் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து குட்டியாக ஒரு பார்டர் கொடுத்து மேலே வந்து கலர்ஃபுல்லான ஒரு பார்டர் கொடுத்துருக்கு. அந்த பார்டர் மாதிரியே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ டிசைனும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சாரியோட பல்லுங்க. ப்ளவுஸும் பல்லு எல்லாமே சேமாக தான் கொடுத்துருக்காங்க. அதோட கலர்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து கொரியன் சில்க் சாரீங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 850 ருபீஸ் வருதுங்க. சின்னதாக பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக வந்து பட்டர்ஃப்ளை டிசைனில் கொடுத்துருக்குங்க. ப்ளவுஸ்லும் வந்து குட்டி குட்டியான பட்டர்ஃப்ளை டிசைன் கொடுத்துருக்கு. இது பல்லு. இதிலும் வந்து உங்களுக்கு சூப்பர் சூப்பரான கலர்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒரு பீஸ் கூட நீங்கள் கேட்டாலும் இவங்க கொரியர் பண்ணிடுவாங்க. இந்த சாரீ பாருங்கள், வெறும் 850 ருபீஸோட சாரீ தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு மல்டி கலரில் ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனுங்க. சாரீ ஆல் ஓவர் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குங்க. இதுதான் பல்லு. ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளவுஸ் தான் இந்த சாரியில் சூப்பராக இருக்குது. அதுலேயே கலர்ஸ் பாருங்கள்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஆர்னி பட்டு சாரீங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனில் நிறைய வச்சுருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ஸில் தான் கொடுத்துருக்குங்க. சாரீ ஃபுல்லாக வந்து ஒரு ப்ளஸ் புட்டா மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் டிசைனில் புட்டா மாதிரி கொடுத்துருக்குங்க. இந்த சாரியோட பல்லு, ப்ளவுஸ் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. அதிலே கலர்ஸ் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு டபுள் வார்ப்பு சாரீங்க. சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன். பல்லு பாருங்கள், அழகாக இருக்குது. இதோட ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்டரும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. காப்பர் ஜெரி பார்டர் தாங்க. இது வந்து உங்களுக்கு எம்போஸ் புட்டா சாரீ தாங்க. இந்த சாரீ வந்து உங்களுக்கு 850 ருபீஸ் வருதுங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு 850 ருபீஸோட கலெக்ஷன்ஸ் தாங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து டிஷ்யூ டைப்லான ஒரு சாரீ தாங்க. இது சாரியோட பல்லு. மீடியமான ஒரு பார்டர் தான் இந்த சாரீ கொடுத்துருக்குங்க. இந்த சாரீ வந்து உங்களுக்கு 1100 ருபீஸ் வருதுங்க. அதிலே கலர்ஸ் பாருங்கள். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குது. அதோட நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குங்க. Thanks for வாட்சிங்.